இந்த பஸ்ஸை பாருங்களேன், ஏதோ நெருப்பு வச்சு கொளுத்தி இல்லை ஆக்சிடென்ட் ஆன மாதிரி இருக்கு பாருங்க அந்த பஸ் எல்லாம். இது மாதிரி டிராக்டர் வந்துச்சு, டிராக்டர் மறைச்சு ஏறியாச்சு. एक मिनट வா, चलो भाई, चलो भाई, ஓகே. இடுப்பெல்லாம் உடஞ்சிருச்சு. என்ன ஊர் இது? ஒரு பஸ்ஸும் காணும், ஒரு டூ வீலரும் காணும், எதையுமே காணும். எங்க நம்மள அந்த டிராக்டர் என்ன இறக்கிட்டாங்களோ அதுலேருந்து நடந்து தான் போயிட்டு இருக்கோம். ஸோ கேஸ், இதுக்கப்புறம் நாங்கள் வந்து பஸ் கிடைச்சிருச்சு, பஸ் வந்துருச்சு, பஸ் நிக்குது எங்களுக்காக. ஆ சப் சமான் இல்லையாண்ணா? ஓடு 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 ஓடு. இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துலேருந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குள்ள பார்டர் வந்து கிட்டத்தட்ட இரநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. திருப்பி கொஞ்சம் தூரம் வந்துட்டு வழியை மறந்துட்டோம், மறுபடியும் கேட்டுட்டு இருக்கோம். ஸோ இங்கே ஏதாவது சாப்பிட்டு போயிடலான்னு பார்த்தோம். ஏன்னா ராம்கட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சாப்பிட்றது ஏதாவது கிடைக்குமா கிடைக்காதானே தெரில. ராஜஸ்தானில் இதுதாங்க குடி தண்ணீர். ஆனால் உள்ற பாருங்க எவ்வளோ மண் இதெல்லாம் கிடக்குன்னு. நம்ம வந்து இதுதான் குடிச்சாகணும், வேற வழி இல்லை. இந்த ஊர் மக்கள்லாம் நம்மளை வந்து டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறாங்க, நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்னு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான எல்லை பகுதிக்கு தான் போயிட்டு இருக்கோம். எங்கேருந்துன்னா இங்கே ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சல்மீர்லேருந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லைக்கு தான் போயிட்டு இருக்கோம். போகிறது வந்து இங்கேருந்து பஸ்ஸு கிடைக்கும் அப்படின்னாங்க. பஸ்ஸு வந்து தனோத் மந்திர் வரையும் தான் போகும் அப்படின்னு எங்கள்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம டூ வீலர் கூட எடுத்துகிட்டு போக முடியாதான். ஏன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக பாலைவனமாக டூ வீலர் பார்டர் வரையும் அலௌடே கிடையாதான். அதுக்கப்புறம் ஃபோர் வீலரில் தான் நம்ம வந்து போகணும் அப்படிங்கிறாங்க. காஸ்ட்டும் அதே மாதிரி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. போகக்கூடிய இடம் வீடுகளே இருக்காமே, மக்கள் நடமாட்டமே இல்லாத பகுதிக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இடையில ஃபுல்லாக வந்து பாலைவனம் தான் இருக்கும். இங்கே பாருங்க, ராஜஸ்தான் பீப்புள்லாம் போயிட்டு இருக்காங்க பாருங்க. இவங்களோட உடைகள்லாம் பாருங்க எப்படி இருக்காங்கன்னு. பஸ் வந்து நிறைய இடத்துல கேட்டுட்டாங்க, பஸ் இந்த டயத்தில் வந்து கிடைக்காது அப்படிங்கிறாங்க. இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துலேருந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குள்ள பார்டர் வந்து கிட்டத்தட்ட இரநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. ஸோ போகிறதுக்கே ரொம்ப லேட் ஆகும். கிட்டத்தட்ட நைட் ஆயிரும்னு நினைக்கிறாங்க போகிறதுக்கு. எங்கே ஸ்டே பண்ண போகிறோம் எப்படின்னு தெரியல. ஏன்னா அங்கே ஹோட்டலும் கிடையாது, எந்த மக்களோட வீடும் கிடையாது அப்படிங்கிறாங்க. திருப்பி கொஞ்சம் தூரம் வந்துட்டு வழியை மறந்துட்டோம், மறுபடியும் கேட்டுட்டு இருக்கோம். உங்கள்கிட்ட கேட்டுட்டு மறுபடியும் இதே வழின்னு தான் சொன்னாங்க. இங்கே பாருங்க ஆட்டோ வராங்க. பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குன்னு தெரியல, எங்கேருந்து பஸ் பிடிக்கணும்னு தெரியல. உங்கள்கிட்ட கேட்டு கேட்டு தான் போயிட்டு இருக்கோம் ஃபுல்லாக இருக்கு. இப்போ நம்ம டிடான்சர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கோம். ராஜஸ்தானில் உள்ள டிடான்சன் பஸ் ஸ்டாண்டு. இங்கே பாருங்க பஸ் ஸ்டாண்ட் வந்து எப்படி இருக்குன்னு. ஸோ பஸ் எல்லாம் வந்து அங்கே நிற்குதுங்க. அந்த பஸ் ஸ்டாண்டை பாருங்களேன், நம்ம ஊரில் உள்ள பஸ் ஸ்டாண்ட் மாதிரி கிடையாதுங்க இது. நம்ம ஊர்லலாம் பஸ் ஸ்டாண்ட்லாம் எப்படி இருக்கும், ஒரு நிறைய கடைகளோட வந்து ஒரு ரொம்ப ஒரு கூட்டமாக இருக்கும்ல. இங்கே வந்து அந்த மாதிரி இல்லை, அந்த அளவுக்கு ஒரு க்ரோத் ஆகாத மாதிரியே தான் இருக்குது. இந்த டிடாண்டர் கிராமத்தை பற்றி சொல்லணும்னா இது வந்து ஒரு ஜெய்சல்மீர்லேருந்து பக்கத்தில் உள்ள ஒரு ரொம்ப சின்ன கிராமம். இந்த கிராமத்தில் உள்ள பஸ் ஸ்டாண்டு தான் அது. ஆனால் பஸ் எல்லாம் பாருங்களேன், ஏதோ உடஞ்சி போய் நெருப்பு வச்சு கொளுத்துற மாதிரி இருக்குது. என்ன ஒரு ரீசன் அப்படின்னா, இங்கே அந்த கிராமத்தில் வந்து அதிகம் வந்து வளர்ச்சி அடையாத கிராமம் அப்படிங்கிறாங்க. பக்கத்தில் வந்து பொட்டல் காடு, அந்த வேலிக்கருவு முள்ளுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வேலிக்கருவு முள்ளு தான் எல்லா சுத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா படர்ந்துருக்கு. இந்த பஸ்ஸை பாருங்களேன், ஏதோ நெருப்பு வச்சு கொளுத்தி இல்லை ஆக்சிடென்ட் ஆனது மாதிரி இருக்கு பாருங்க அந்த பஸ் எல்லாம். இந்த பஸ்ஸெல்லாம் உபயோகப்படுத்தாத பஸ், அதையும் கொண்டாந்து இங்கே பஸ் ஸ்டாண்டில் வந்து வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த பஸ்ஸெல்லாம் உபயோகப்படுத்தாது, அந்த பஸ் நிற்குதுல, அதெல்லாம் வந்து யாருமே உபயோகப்படுத்தாது, ஏதோ நெருப்பு வச்சு கொளுத்துற மாதிரி இருக்குது. பழைய சாமான் நம்ம ஊரில் இருக்கும்ல, இந்த ஓட்ட உடசல் சாமான்லாம் வந்து ஒரு இடத்துல பொறுக்கி போட்டு வச்சிருப்போம்ல, அந்த மாதிரி கிடக்குங்க. அங்கே உள்ள பஸ் பாருங்களேன், அதுவும் அது அப்படி தான் உபயோகப்படுத்தாத பஸ் அதெல்லாம். இங்கே உள்ள பஸ் போகிற பஸ் என்னன்னா அந்த கலராக இருக்குல்ல, அந்த ரெண்டு மூணு பஸ் இருக்குது. அந்த ரெண்டு மூணு பஸ்ஸை தான் வந்து இவங்க வந்து உபயோகப்படுத்துறாங்க. மற்ற எல்லாம் வந்து அப்படியே தான் கிடக்கு. ரொம்பவே ஒரு வளர்ச்சி அடையாத கிராமங்க அது.
இந்த கிராமத்துலேருந்து தான் ராம்கட் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம போகிறோம். இதை தாண்டிட்டோம்னு வச்சுங்களேன், இந்த டென்டட் கிராமம் இருக்குல்ல, இந்த கிராமத்தை தாண்டினதுக்கு அப்புறம் எந்த ஒரு நம்ம வந்து வீடுகளே பார்க்க முடியாதான். எல்லாமே வந்து பொட்டல் காடாக தான் இருக்கும், ஒரே பாலைவனமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. வெயிலும் ரொம்ப கடுமையாக இருக்குது, நிற்க முடியல. இந்த ஸ்வெட்டரை ஒரு போட்டேன். ஏன்னா நைட்டு இங்கே என்ன ஒரு புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னா, நைட்டு வந்து செம குளிராக இருக்கும், பகலில் வந்து சரியான வெயிலாக இருக்கும். இப்போ நான் போகிற இடத்துக்கு வந்து பார்டரில் போகிறேன், அங்கே வந்து என்னால் வந்து நைட்டும் ஒரு வேளை ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சு, இல்லை எங்கேயாவது மாட்டிக்கிட்டோம், எங்கேயாவது இருக்க நிற்கணும் அப்படின்னா கூட கடுமையான குளிராக இருக்கும். அதனால தான் ஸ்வெட்டரை போட்டு போகிறேன். நமக்கான பஸ் வந்து அங்கே நிற்கி, அங்கே பாருங்க, அந்த பஸ் தான் ராம்கட் போகிறது. ஒரே ஒரு பஸ் தான் போகும். அதுவும் வந்து எல்லா பேச டைமிங்கெல்லாம் கிடையாதுங்க. எல்லா மக்கள்லாம் ஏறினதுக்கப்புறம் நல்லா ஃபுல்லாக சீட்டெல்லாம் ஃபுல்லானதுக்கப்புறம் அந்த பஸ் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இங்கேயே ஏதாவது சாப்பிட்டு போயிடலான்னு பார்த்தோம். ஏன்னா ராம்கட்டுக்கு போனதுக்கப்புறம் சாப்பிட்றது ஏதாவது கிடைக்குமா கிடைக்காதானே தெரில. ஸோ அதனால எங்கேயாவது சாப்பிட்டு போயிட்டோம்னா கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும்ல. ராஜஸ்தானில் இதுதாங்க குடி தண்ணீர். ஆனால் உள்ற பாருங்க எவ்வளோ மண் இதெல்லாம் கிடக்குன்னு.
नीचे बैठो।
நம்ம வந்து இதை தான் குடிச்சாகணும், வேற வழி இல்லை. எதுக்காக அப்படின்னா வெயில் வந்து ஓவராக இருக்குது, எல்லாருமே இதை தான் குடிக்கிறாங்க. ஸோ வழி இல்லை. பஸ்ஸில் வந்து லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால எல்லா மக்களும் ஏறினதுக்கு அப்புறம் தான் பஸ் எடுப்பாங்க. அதனால அங்கே ஒரு கடைக்கு வந்திருக்கோம். அந்த கடையில் பாருங்க, கூரையே போடலை. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கூரை போடாமல் அந்த இது கே இஸ்கோ கே போல்தே காசு புல்லு, அந்த புல்லு புல்லை எடுத்து வந்து அந்த பெரிய பெரிய புல்லாக இருக்கும்ல, அதை எடுத்து இதில் போட்டு கூரையாக ரெடி பண்ணியிருக்காங்க. நம்மளோட பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சு, கூட்டம் எல்லாம் ஏறிடுச்சு. ஸோ பஸ்ஸை எடுக்கிறாங்க. வாங்க உள்ள சீட்டில் போய் உட்காருவோம். இங்கே பாருங்க, எல்லாம் ராஜஸ்தான் பீப்புள்ஸு. நம்மளோட சீட்டு வந்து ரொம்ப லாஸ்ட்டில் இருக்குது. பஸ்ஸில் ஏறினா போதும், சரியான ஒரு ஹீட்டுங்க, வெயில் அந்த மாதிரி அடிக்குது. ராம்கட் போகிறதுக்கான பஸ்ஸில் ஏறி உட்காந்து போயிட்டுருக்கோம். ட்ராவல் எங்களோட ட்ராவல் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சைடில் பாருங்களேன், ஃபுல்லாக வேலிக்கருவு முள். எப்படி ஒரு கிராமம், அந்த கிராமத்தை பாருங்கள், ரொம்பவே வளர்ச்சி அடையாத கிராமம். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அங்கே உள்ள நான் சொன்னல அந்த பெண்கள்லாம் வந்து தலையில் வந்து மூடி மறைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சைடும் அப்படி தான். அதே வந்து நீங்கள் பாட்மீர் சைடெல்லாம் போனீங்கன்னு வச்சுங்களேன், பாட்மீர் சைடெல்லாம் வந்து அந்த கேர்ள்ஸ் வந்து தலை மேலே வந்து முகத்தை மூடி மறைச்சிருப்பாங்க. கல்யாணம் ஆகிற வரையும் வந்து ஹஸ்பண்ட் வந்து அவங்க முகத்தை பார்க்கக்கூடாதான். ஸோ ராம்கட்டுக்கு வந்து எங்களோட டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு வந்து எழுபது ரூபா. நாங்கள் மூணு பேர் போகிறோம், டிக்கெட் எடுத்தாச்சு. ராம்கட் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்தாச்சு. ரொம்ப ஒரு பெரிய ஒரு சிட்டி அப்படின்னு சொல்ல முடியாது, நார்மலான ஒரு இடம் தான். பஸ் ஸ்டாண்டெல்லாம் கிடையாது. ஸோ பார்க்குறதுக்கு வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு பழமையான வளர்ச்சி அடையாத இடம் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சிட்டியெல்லாம் கிடையாது. இங்கேயே பசிக்குது. ஸோ எங்கே நாங்கள் சாப்பிட்றது அப்படின்னு தெரில. இது வந்து மார்க்கெட் ஏரியா அப்படிங்கிறாங்க. வில்லேஜ் சைடெல்லாம் இன்னும் போனோம்னா இன்னும் வந்து ஒரு வளர்ச்சி அடையாத ஏரியா மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ராய்கட் வந்துட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இருக்கோம். சாப்பிட எதுவுமே கிடைக்கல. பயங்கரமாக வேற வயிற்று வேற பசிக்குது. இதுக்கப்புறம் அங்கே பாலைவனத்துக்கு வேற போகிறோம், டெசர்ட்டுக்கு. அங்கே போயிட்டு சாப்பிட எதுவுமே கிடைக்குதா என்னன்னே தெரியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இங்கேயே நல்லா சாப்பிட்டுட்டு போகணும். ஏன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து பாலைவனம் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒவ்வொரு ஹோட்டலாக தேடிட்டு இருக்கோம். எந்த ஹோட்டலுமே நல்ல ஹோட்டலாக இல்லை, எல்லாமே சின்ன சின்ன கடைகளாக இருக்குது. அந்த சமோசா, அப்புறம் அங்கே பார்த்தோம்ல அந்த பஸ் ஸ்டாண்டில் பஜ்ஜி, இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் தாங்க இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு லிஃப்ட் கேட்டு தான் போகலாம் அப்படின்னு இருக்கோம். ஏன்னா இடையில வந்து கார்லாம் எதுவும் வருதா என்னன்னு தெரியல. பைக் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா லிஃப்ட் கேட்டு இந்த மாதிரி பைக் வருதுல்ல, ஸோ லிஃப்ட் கேட்டு நாங்கள் கொஞ்சம் தூரம் போயிடுவோம். இப்படி போயிட்டு நாங்கள் வந்து தனோத் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து ரீச் பண்ணணும். இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குங்க, இங்கே பாருங்க. கைஸ் பஸ்ஸு கிடைக்கல. இங்கேருந்து வந்து ட்ராவல் லிஃப்ட் கேட்டு தான் போகலான்னு இருக்கோம். ரொம்ப தூரம் இங்கேருந்து போகணும், அதாவது ஹைவே வரையும்.
ஒரு ஏதாவது பைக்கு ஏதாவது வந்துச்சு அப்படின்னு சொன்னால் லிஃப்ட் கேட்டு போகலான்னு பார்த்துருக்கோம். எந்த பைக்கும் நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க. நாங்கள் எல்லாம் இங்கே வந்து எங்களை விரோதி மாதிரி பார்க்குறாங்க. எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நாங்கள் சொன்னோம் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பார்டரான அந்த எல்லை பகுதிக்கு போயிட்டு இருக்கோம். அதுக்கு சுற்றி பார்க்க வந்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னா. ஏன் வேறு இடமே கிடைக்கல, இங்கே ஃபுல்லாக வந்து பாலைவனம் தான், இது என்னத்தை சுற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம் இது எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமு பாலைவனத்தை இது வரையும் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லியிருக்கோம். இங்கேருந்து ஏதாவது வண்டி வந்துச்சு அப்படின்னா லிஃப்ட் கேட்கறதுக்கு போயிட்டு இருக்கோம். அங்கே பாருங்க, இதுவும் நம்ம ஃப்ரெண்டு, இவங்களும் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் தான் லிஃப்ட் கேட்டுட்டு இருக்கோம். இன்னொருத்தவங்க வந்து லிஃப்ட் கேட்டு போயிட்டாங்க. ஸோ கைஸ், இது மாதிரி டிராக்டர் வந்துச்சு, டிராக்டர் மறைச்சி ஏறியாச்சு. एक मिनट வா சலோ பாய் சலோ பாய். ஓகே, ஸோ விவசாயம் பார்க்குற ஒரு டிராக்டர் வந்திருக்குங்க. ஸோ அதை மறைச்சி ஏறிட்டோம். ரொம்ப இது வந்து சிட்டி அப்படின்னு சொல்ல முடியாது, வில்லேஜ். இங்கே பாருங்க, இந்த வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க டிராக்டரில். பேட்டோ பேட்டோ. ஸோ எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமு லிஃப்ட் கிடச்சிருச்சு.
वो भी ट्रैक्टर में लिफ्ट का जुगाड़ कर लिया हमने।
லிஃப்ட் கேட்டு நேராக வந்து அங்கே ஹைவே வரையும் ஒரு ரோடு, தனோத் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க.
आप भाई लिफ्ट का जुगाड़ देखिए मेरे
அந்த தனோத் வரையும் போயிட்டு அதுக்கப்புறம் இன்னும் நம்ம வந்து அங்கே பார்டர் வரையும் போகணும்.
ट्रैक्टर में। ये देखिए व्यू यहाँ का।
ஸோ பார்ப்போம் இதுக்கப்புறமும் நமக்கு வந்து லிஃப்ட் கிடைக்குதா இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்கா அப்படின்னு. சுற்றிலும் கவனிச்சு பார்த்தீங்களா, வேலிக்கருவ முள்ளு தான், எங்கே பார்த்தாலும் வேலிக்கருவ முள்ளு. எப்படி இந்த கிராமத்தை பாருங்க, தூசி உளுந்து உளுந்து உடச்சி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த தூசி வந்து கண்ணில் அடிச்சு ரொம்ப கஷ்டமா இருக்கு, கீழே உட்கார முடியல. உட்காந்தா அப்படியே மூஞ்ச அப்படியே கண்ணை மூடிட்டு உட்காந்தாதான். இப்போ டிராக்டர் ஓட்டுற அண்ணன்ட்ட கேட்டோம், அங்கே தனோத்தில் வந்து ரூம் எதுவும் கிடைக்குமா இல்லை ஏதாவது வீடுகள் எதுவும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தங்குறதுக்கு. ஏன்னா நாங்கள் அங்கே போக கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மணி ஆயிரும், நைட் ஆகிடும் எப்படி பார்த்தாலும். ஸோ இடையில ஏதாவது வண்டி வந்தது அப்படின்னா தான் நம்ம அங்கே வந்து சீக்கிரம் போகலாம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணீங்க அப்படின்னா பஸ் ஒரு நேரத்தில் வரும், சில நேரத்தில் வராது அப்படிங்கிறாங்க. அது வந்து ஒரு பாலைவன பகுதி, அங்கே மக்கள் வந்து அதிகம் இருக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் பைக் வச்சிருக்கவங்க பைக்கில் போவாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ பார்ப்போம் எப்படின்னு. பப்பா இடுப்பெல்லாம் உடஞ்சிருச்சு. ஐயோ வா போதும்பா, எப்பா இங்கேயே இறக்கி விட்ருங்கடா டேய், நாங்கள் இங்கேயே இறங்கிக்கிறோம். இவங்க வந்து வயலுக்கு போயிட்டு இருக்காங்க. Okay bye, thank you.
सामान तो ले लिया पूरा, ठीक है।
ஆ சமான் குச் நஹி.
देख पेट फटा गया बता
ஆஹா. ஸோ உங்க வயலுக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ இதே வழியில் போகிற வழியில் இறக்கி விட்றேன் அப்படின்னாங்க. அந்த குண்டும் குழியுமா உள்ள ஒரு ரோட்டில் வர முடியல, முதுகெல்லாம் உடஞ்சி போச்சு.
नीचे थी, नीचे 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 थी वो
சரிங்க, இப்படி இங்கே மறுபடியும் பஸ் எதுவும் வருதா என்னன்னு எங்களுக்கு தெரிலங்க. இங்கேயும் இல்லைனா வரல அப்படின்னா லிஃப்ட் கேட்டு தான் போகிறாப்புல இருக்கும்.
मनीष भाई ने मेरी।
என்ன ஊர் இது, ஒரு பஸ்ஸும் காணும், ஒரு டூ வீலரும் காணும், எதையுமே காணும். எங்கே நம்மள அந்த டிராக்டர் என்ன இறக்கிட்டாங்களோ அதுலேருந்து நடந்து தான் போயிட்டு இருக்கோம். நம்ம ஃப்ரெண்டு பாருங்க எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. எங்கேயாவது ஒரு பஸ்ஸு ஏதாவது டூ வீலர் ஏதாவது வந்துச்சுன்னா கூட நாங்கள் வந்து லிஃப்ட் கேட்கலாம் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஒன்றையும் காணும், சும்மா அப்படியே நடந்து தான் போயிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட அங்கேருந்து டிராக்டர்லேருந்து இறக்கிட்டாங்கல்ல, அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்ரு, அதாவது அரை கிலோமீட்டர் நடந்து வந்திருப்போம். இன்னும் எதுவுமே வரல. மணி வேறு ஆகிட்டே இருக்கு. சூரியன் வந்து வேற நல்லா இந்த சைடு இருந்து ஈவினிங் ஆயிடுச்சு. இன்னொரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் சூரியன் வேற மறைய போகுது. எப்படி அங்கே போக போகிறோன்னு தெரில.
பார்ப்போம். ஒரு சில இடம் இருக்குங்க. இங்கே வந்து பாருங்களேன், விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க, தெரியுதா? நம்ம அங்கே பஸ்ஸில் பார்த்தோம்ல, அது மாதிரி ஒரு பாலைவனம் கிடையாது. இந்த ராய்கட்டை தாண்டி நீங்கள் வரும்போது ஒரு சில விவசாய நிலங்களும் இருக்குது. ஸோ அதுக்காக அங்கேருந்து டிராக்டர்லேருந்து நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து என்ன இப்போ இங்கே ஒரு விஷயம் பார்க்கக்கூடியதாக இருந்ததுன்னா, மோஸ்ட்லி இவங்க வந்து டிராக்டர் தான் அதிகம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ஏதாவது சாமான் எடுத்துகிட்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை அந்த விவசாயத்தில் உள்ள அந்த பொருட்களை வந்து எடுத்துகிட்டு போகிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் டிராக்டர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டிராக்டர் வச்சிருக்கவங்க தான் இங்கேயும் அங்கேயும் போயிட்டு இருக்காங்களே தவிர வேற ஒரு பைக்கு காரு எதையுமே காணும். இவன் வந்து அமித் ராஜஸ்தான்லேருந்து இவனுக்கு வந்து மயக்கமே வந்துருச்சு அப்படிங்கிறான், தண்ணி கிடைக்காம. தண்ணி ஒரு பாட்டில் இருந்தது, அதுவும் காலி ஆயிடுச்சு. வாங்க வாங்க வாங்க
कहाँ तक जा रहे हैं?
பாய், कहाँ तक जा रहे हो? चलो जाते हैं इसमें।
जहाँ तक जा रही है।
ஓகே ஓகே, ஒரு வண்டி லிஃப்ட் கேட்டு கிடச்சிருச்சுங்க.
नहीं बेटा, आराम।
ஆகே ஜாओ ஆகே ஜாओ ஆகே ஜாओ. ரொம்ப நேரம் காத்திருந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு வந்து ஒரு வண்டி கிடச்சிச்சு. லிஃப்ட் கேட்டு அதில் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வரையும் பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். இதுக்கு அப்புறம் நம்ம போகிறதுக்கு வேறு ஏதாவது வாகனம் கிடச்சிச்சுன்னா இதே மாதிரி போயிடலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப பிரச்சனையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தனாத்துக்கு அப்புறமும் நம்மளுக்கு லிஃப்ட் கிடச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. கரெக்டாக வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எல்லையான கரெக்டாக அந்த ஜீரோ பாயிண்ட் வரையும் போயிட்டு வந்துடலாம். எப்படியா இருந்தாலும் போகிறது தான். பார்ப்போம், நம்ம இதை வந்து விட போகிறதில்ல. நாளைக்கு இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம்லாம் ஒரு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பார்டரான அந்த ஜீரோ பாயிண்ட்ல நம்ம வந்து நின்றுட்டு இருப்போம். இங்கே வந்து பஸ்ஸு கிடைக்கிறது வந்து ரொம்ப அரிதுங்க. இங்கே பாருங்க, எல்லாருமே வந்து இது மாதிரி நாங்கள் எங்களை மாதிரி லிஃப்ட் கேட்டு தான் போயிட்டு இருக்காங்க. அப் காந்த காசே ஜாரையோ?
हम यहाँ रामगढ़ से जा रहे हैं उधर काम करने के लिए।
ஆ ஸோ கேஸ், இதுக்கப்புறம் நாங்கள் வந்து பஸ்ஸு கிடைச்சிருச்சு, பஸ் வந்துருச்சு, பஸ்ஸு நிற்கிது எங்களுக்காக.
अपना सामान तो ले लिया ना तुम लोगों ने?
ஆ சப் சாமான் இல்லையாண்ணா? ஓடு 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 ஓடு. உங்கள் பஸ்ஸில் இடம் இல்லைன்னு நினைக்கிறேன், எல்லாம் மேலே உட்காந்துருக்காங்க. ஊப்பர் ஊப்பர் சல ஊப்பர் ஊப்பர் பேட் ஜாத்தேன். மேலே ஏறு மேலே ஏறு.
ये देखिए बस मिल चुकी है हमें और हम बस के ऊपर चढ़ने वाले हैं।
ஆ
के जाऊँ?
ம்
बना दो, बना
ये देखिए ऊपर आ चुके हैं हम बस के ऊपर।
பஸ்ஸில் வந்து இடம் கிடையாது. ஆ ஆ
हाँ बैठ गए बैठ गए।
ये देखिए नज़ारे, हमें गाड़ी तो नहीं थी
செம எக்ஸ்பீரியன்ஸு. பாதி தூரம் வந்து லிஃப்ட் கேட்டு வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு கிடச்சிது. அவங்கள நிப்பாட்ட சொல்லி பஸ்ஸு கையை காட்டணும், நிப்பாட்டு நிப்பாட்டுங்க, நிப்பாட்டிட்டாங்க. ஸோ கீழே வந்து இடமே இல்லை. ஸோ பாதி இப்போ ஆள் வந்து உங்களாம் பாருங்களேன், நீச்சல் ஜகானீங்கன்னா கீழே இடம் கிடையாது, மேலே தான் உட்காந்துட்டு வரோம்.
हमारे साथ कई कलाकार यहाँ पे चलाते हैं यहाँ।
அல்டிமேட்டாக இருக்கா? அல்டிமேட் அல்டிமேட்டு என்னமா இருக்கு பாருங்க. எந்த பாலைவனம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பஸ் நல்லா வேகமா போயிட்டு இருக்கு. நான் பேசுறது எதுவுமே உங்களுக்கு கேட்காது.
பக்கத்தில் ஒரு கிராமம் வந்திருக்கு பாருங்க. இங்கே வந்து மக்கள்லாம் இறங்கி போவாங்க. கிராமத்தோட பேர் வந்து பன்தாப். ஸோ இங்கே பாருங்களேன், இந்த கிராமத்தில் வந்து மக்கள் எத்தனை குடும்பங்கள் வாழுது அப்படின்னு. ஒரு குட்டி குட்டி வீடுகள்லாம் இருக்கு பாருங்க. இதுவும் ஃபுல்லாக வந்து பாலைவனம் தான். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இங்கே பாருங்களேன், இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாலைவனம், இதுலேருந்து ஃபுல்லாக வந்து பாலைவனமாக தான் இருக்கும் அப்படின்னாங்க. இப்போ வரும்போது இவங்கள்ட்ட தான் பேசிட்டு வந்தோம். எங்கேயுமே இங்கே கடைகளும் கிடையாது, வீடுகளும் கிடையாது. முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து பைக்கில் வர்றீங்கன்னு வச்சுங்களேன், பெட்ரோலே இதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்காது. மாதிரி பஸ்ஸில் உட்காந்துட்டு ஒரு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பிளேஸை பார்த்துட்டு போகிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஏன்னா எனக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் எத்தனை தடவை ராஜஸ்தான் வந்திருக்கேன். ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு பஸ்ஸு மேலே உட்காந்துட்டு அப்படியே இந்த பாலைவனத்தை பார்த்து ரசிச்சுட்டு போகிறது இதுவரை நான் வந்து இது மாதிரி செஞ்சதில்லை. எனக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருக்குது, செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. இங்க பாருங்க, சுற்றிலும் வந்து பாருங்க பாலைவனம், செம்ம என்ஜாய்மெண்ட். இந்த மாதிரி கல்ச்சரில் தான் நான் பார்க்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி இங்கே உள்ள வீடுகளுக்கெல்லாம் போயிட்டு இவங்க எப்படி இந்த மாதிரி வாழ்க்கையை வந்து வாழ்றாங்க, எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க, தண்ணி எல்லாம் கிடைக்காதாங்க, அந்த தண்ணிக்கெல்லாம் எங்கே போவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வில்லேஜை வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நான் வந்து ரெண்டு நாள் இங்கே இருக்கலாம்னு பார்த்தேன். ஆனால் அந்த இடத்த பார்த்துட்டு எனக்கு வந்து சரி ஒரு அஞ்சு நாள் வரை இங்கே தங்கலாம் அப்படின்னு தோணுது. இப்போ இந்த ஊரில் வந்து நிறைய கட்டடங்கள்லாம் இருக்குது. முன்ன மாதிரி ஒரு ஊர் பார்த்தோம்ல, அது மாதிரிலாம் கிடையாது, நிறைய கட்டடங்களோட இருக்குது.
गाय आटी आ गई गाय,
ஸோ மாடு வந்து நவரவே மாட்டேங்குது ரோட்டில். அந்த மாதிரி நிறைய மாடுகள் நின்றுட்டு இருக்கு. எவ்வளோ ஒரு மாடுன்னு பாருங்க பாருங்க.
ये देखिए अब मैं आगे बैठता हूँ।
वो क्या नाम था जगह का?
அசு சிங்
बात सुनो,
நம்மளோட வந்தாங்கல்ல, இவங்களாம் வந்து இறங்குறாங்க. இந்த ஊர் தானா?
देखो आगे लो।
நம்ம இன்னும் வந்து ரெண்டு ஊர் தாண்டி போயிட்டு இறங்கணும். ஸோ இதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், இந்த ஊர் வந்துருச்சு. இந்த மக்கள்லாம் இறங்கி போகிறாங்க பாருங்க. முக்கியமாக பாருங்க, அவங்கெல்லாம் மூஞ்ச மூடி இருக்காங்க பாருங்க. இந்த ஊர் வந்து கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டுங்க. நிறைய இடத்துல கட்டடங்கள்லாம் கட்டியிருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஊர் பார்த்தோம்ல, அந்த ஊர் வந்து கொஞ்சம் ரொம்ப, அதாவது எப்படி சொன்னால் இதை விட கொஞ்சம் க்ரோத் ஆகாத மாதிரி தான் இருந்தது. இங்கே நிறைய வந்து கடைகள்லாம் இருக்குது, நிறைய கட்டடங்கள்லாம் இருக்குது இந்த ஊரில்.
अरे यार मैं बस पे बैठा हुआ हूँ ऊपर छत पे,
ஸோ ஓகே, இதுக்கப்புறம் நம்ம அடுத்த ரெண்டு ஊர் தள்ளி இறங்கணும்.
जगह ही नहीं नीचे छत पे बैठे।
எனக்கு இன்னும் ஊர் பேர் என்னன்னு தெரில. இந்த இருக்கான்ல, இவனுக்கு தான் ஊர் பேர் என்னன்னு தெரியும்.
यहाँ पहुँच के आधे घंटे फिर कॉल करूँगा मैं आपको।
சரி, இந்த ஊர் மக்கள்லாம் நம்மளை வந்து டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறாங்க, நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்னு. இந்த பஸ்ஸு வந்து நம்ம போகக்கூடிய இடத்துக்கு போல, அதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு ஸ்டாப்புக்கு முன்னாடி நம்மளை இறக்கி விட்ருவாங்க. நம்ம அங்கே இறங்கிட்டு மறுபடியும் ஒரு லிஃப்ட் கேட்டு அடுத்து போகணும். மணி கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. இங்கே வந்து ஆறு மணி கொஞ்சம் லேட்டாக தான் இருட்டும். அதனால தான் இன்னும் சன்லைட் அப்படியே இருந்துட்டு இருக்கு. நம்ம அடுத்து எப்படி லிஃப்ட் கேட்டு போகிறதுன்னு தெரில. ஏன்னா அந்த அடுத்து பஸ் இங்கே வராது அப்படிங்கிறாங்க. இந்த லாஸ்ட் பஸ் தான் அந்த ஒரு கிராமத்துக்கு. இந்த கிராமம் போகுதுல்ல, இப்போ மக்கள்லாம் இறங்குனாங்கல்ல, இதான் லாஸ்ட் பஸ் அப்படிங்கிறாங்க. இதுக்கப்புறம் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. பைக்கு இல்லை வேறு ஏதாவது டிராக்டரு இந்த மாதிரி நம்ம இறையில வந்தோம்ல, அந்த மாதிரி கார் எதுவும் வந்துச்சு அப்படின்னா பார்ப்போம். அப்படி இல்லைன்னா வேறு எங்கே இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு இன்னும் ஐடியா புரியல. பஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க.
ரொம்ப சாமான்லாம் இங்கே பாருங்களேன், இந்த டிக்கிலேருந்து நிறைய சாமான்லாம் எடுத்து இறக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு சில பஸ் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிராம மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட மளிகை சாமான், அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், கடைக்கு தேவையான பொருட்கள், ஒரு சில கடை இருக்குது பாருங்க, அந்த கடைக்கு தேவையான பொருட்கள்லாம் மொத்தமாக சேர்த்து வாங்கி வந்து இந்த பஸ்ஸோட டிக்கியில் வச்சுட்டாங்க. ஸோ அந்த டிக்கியில் வச்சுட்டு மொத்தமாக வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. டிக்கெட் தேதான் தேதான். ஸோ டிக்கெட் கேட்கறதுக்கு வந்திருக்காங்க.
मातेश वेदना बेना देखो देना
டிக்கெட் கேட்கறதுக்குன்னா இவங்க வந்து கண்டக்டர், நான் யாரோ வேற யாரோ ஏறி வராங்கன்னு நினச்சேன்.
आया जो आया पासा हो पहले तो
ஸோ பஸ்ஸில் இன்னும் டிக்கெட் எடுக்கல. நாங்கள் ரொம்ப நேரமாக பஸ்ஸில் டிக்கெட் எடுக்காமல் வந்துட்டு இருக்கோம்.
वाह ये भरत फोन पचास बजे यहाँ मत करो।
மூணு பேருக்கும் டிக்கெட் வந்து நூற்றம்பது ரூபா வாங்கிட்டாங்க. இங்கேருந்து தனோத்துக்கு முன்னாடியே எங்களை வந்து இறக்கி விட்ருவாங்களாம். ஸோ அது வரையும் தான் நம்மளுக்கு பஸ்ஸு வந்து போகும், அதுக்கப்புறம் வேறு ரூட்டு. இந்த இவங்க சொல்கிறாங்க பாருங்க, பாகிஸ்தான் வந்து இங்கேருந்து வெறும் ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர்லேயே வந்து பாகிஸ்தான் இருக்கான், அதோட பார்டர் இருக்கான். வெறும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர்லேயே பாகிஸ்தான் பார்டர். ஸோ அந்த மக்கள்லாம் இறங்குறாங்க பாருங்களேன். நம்ம அந்த ஸ்கூல் பொண்ணுங்கள்லாம் ஏறினுச்சுங்களே, அந்த ஸ்கூல் பொண்ணுங்கள்லாம் இங்கே வந்து இறங்குறாங்க. இங்கே நிறைய வீட்டில் வந்து வெறும் ஆடுகளாக தான் நிற்கி. எங்கே பாருங்களேன், இங்கே பாருங்களேன், ஆடு ஆட்டுக்குட்டி நிற்கா, ஆடு ஆடு ஆடுன்னு ஒரு பெரிய கிணறா வெட்டி வச்சிருக்காங்க. அந்த கிணத்துல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய தண்ணீரை சேமிச்சு வச்சிருக்காங்க. அந்த ஆடுகள்லாம் வந்து அதில் தான் தண்ணி குடிக்குது. அங்கே ஒரு கிணறு இருக்குது, எப்படி காட்டுறதுன்னு தெரில, ஜூம் ஆகாது இது வரையும். நான் மோஸ்ட்லி இந்த கிராமத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது சொல்கிறேன். அதே மாதிரி ஒட்டகத்துக்கும் அதே மாதிரி தான். இந்த மாதிரி ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி இடத்துல தண்ணி நிரப்பி வச்சிருக்காங்க. ஒரு சிமெண்ட் மாதிரி கட்டி அதில் ஒரு தண்ணி ஊற்றி வச்சிருக்காங்க. இடையில வரும்போது ஒட்டகம்லாம் தண்ணி குடிச்சிட்டு போகுது அதில். பார்த்தீங்களா, இந்த கிராமத்துலேயும் ஒரே ஒரு கடை தான். ஸோ அவ்வளோதான் கேஸ். பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு பேக்கெல்லாம் எடுத்துக்கோங்க. எப்படி இறங்குறது? வரும்போது டக்கு டக்குன்னு பஸ்ஸு நிற்கும், ஏறியா இறங்கியாச்சு ஏறியாச்சு. ஏ பா பார்த்து ஆராம்சே. தனோத் அப்படிங்கிற ஒரு இடத்துல கேம்ப் போட்டு தங்கியிருக்கோம். இங்கேருந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் பாகிஸ்தானோட பார்டர் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வெறும் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் தான் பாகிஸ்தானோட பார்டர் இருக்குது. இங்கே பிஎஸ்எஃப் ஆஃபீஸரு அப்புறம் லோக்கல் போலீஸ்ட்டை கேட்டு இங்கே நாங்கள் வந்து ஸ்டே பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டோம். பாலைவனத்தில் இந்த பாருங்க, வெறும் பாலைவனம் அது. பாலைவனத்தில் ஸ்டே பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்து எங்களோட ஆதார் ப்ரூஃபு, மற்ற என்னோட ஓட்டர் ஐடி எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு என்னை வந்து எந்த ஊர் எல்லாமே வந்து எல்லா டீட்டெயில்ஸையும் கேட்டதுக்கப்புறம் எங்களை வந்து இங்கே தங்க சொன்னாங்க. நாங்கள் ஒரு மூணு பேரும் வந்து இங்கே தங்குறோம். நானும் என்னோட ஃப்ரெண்டு எல்லாமே இங்கே வந்து கேம்ப் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் காட்டுறேன். இப்போ வெறும் பாலைவனத்தில் தான் தங்கிட்டு இருக்கோம். குளிர் வந்து பயங்கரமாக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ ஒரு பாலைவனம்னு. என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த மணலுக்கு வந்து ஒரு குணாதிசயம் ஒன்று இருக்குது. வெயில் நேரத்தில் பகலில் சரியான ஹீட்டை இழுக்கும். அதே மாதிரி இரவு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு இருக்கும், அப்படியே சரியான ஜில்லுன்னு இருக்குது. குளிரும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும், ரொம்ப குளிராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பகலில் அதே மாதிரி வெயிலாக இருந்தது. இங்கேருந்து நாங்கள் கேம்ப் போட்டிருக்க இடத்த வந்து காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாமே பர்மிஷன் வாங்கிக்கிட்டு தான் கேம்ப் போட்டோம். இங்கே பாருங்கள், கேம்ப் போட்டிருக்கோம் பாருங்கள்.
இதுதான் எங்களோட கேம்ப்பு. உள்ளே வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் இங்கே வர்றதா இருந்துச்சுன்னா கொஞ்சம் டயத்தோட வந்துருங்க. ஏன்னா நீங்கள் ஒரு இருட்டாயிடுச்சு அப்படின்னு வச்சுங்களேன், இது ஒரு ஒரு கிராமம். இங்கே வந்து உங்களால் தங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எதுக்காக அப்படின்னா பக்கத்தில் வந்து பார்டர் ஏரியா அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். யாரா யாரை பார்த்தாலும் நீங்கள் வந்து நான் யதார்த்தமாக பாகிஸ்தான் பார்டர் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லவும் நிறைய பேர் என்னை வந்து அப்படியே கூர்ந்து கவனித்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் அங்கே நிறைய என்னால் வீடியோ பண்ண முடியல. இப்போ நாங்கள் தனியாக இந்த பாலைவனத்தில் இருக்கிறதுனால ஒரு ஃப்ரீயாக வந்து வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். நாளைக்கு இங்கே நிறைய இடத்துக்கு போகிறோம். இங்கே உள்ள கிராமத்தெல்லாம் சுற்றி பார்க்குறோம். நிறைய பேர்கிட்ட வந்து கேட்டிருக்கோம், இங்கே விசாரிச்சிருக்கோம், எங்கெங்கெல்லாம் போகலாம், என்னென்ன பிளேஸ் இருக்குது, இங்கே உள்ள கிராமத்தெல்லாம் சுற்றி பார்க்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க நிறைய சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல இங்கே பர்மிஷனும் வாங்கியிருக்கோம். இங்கே உள்ள லோக்கல் போலீஸ்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் அந்த க ஏன்னா இது வந்து பார்டர் ஏரியா அப்படிங்கிறதுனால நம்மளை வந்து ஈஸியாக வந்து அவ்வளோ எந்த ஒரு கிராமத்துக்கும் ஈஸியாக போக முடியாது. இதுக்கு முன்னாடி உள்ள யூ யூடியூபர்லாம் நிறைய பேர்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லாம் அங்கே உள்ள பர்மிஷன் வாங்கிட்டு தான் வந்திருப்பாங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்குங்க இது பாகிஸ்தானுங்க அப்படிங்கிறது வெறும் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது பாகிஸ்தான் பார்டரு. பக்கத்தில் வந்து சன இங்கே தனோத் மந்திர் ஒன்று இருக்குது. அந்த மந்திரில் வந்து பார்த்தீங்கன்னா அது கோவில், மந்திர் அப்படின்னா கோவில். பாகிஸ்தானில் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுல ஏதோ யுத்தம் நடந்தப்போ வந்து அங்கே போட்ட குண்டு அது வந்து வெடிக்காமல் அப்படியே வச்சுருக்காங்க. அந்த குண்டு எல்லாம் இங்கே இருக்குது, அப்படியே ஷோகேஸுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எல்லாத்தையும் நாளைக்கு பார்க்கலாம். வர்ற யூடியூபர்ஸ் எல்லாம் பார்டர் ஏரியாவில் உள்ள கிராமத்தில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னா தான் பர்மிஷன் வாங்கணும். மற்ற எல்லா இடத்துலையும் வந்து பர்மிஷன் வாங்க வேண்டியதில்லை. அதே மாதிரி இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு பாலைவனம்னு ஃபுல்லாக காட்டிடுறேன். இதை அப்படியே பாருங்கள், கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு வரட்டா. இது வரையும் தான் மொபைல் வெளிச்சம் வந்து இது வரையும் தான் தெரியுது, ரொம்பலாம் தெரில பாருங்க. சரி, இப்போ நான் வந்து உள்ளே போயிட்டு கூடாரத்தில் போயிட்டு படுக்கிறேன். கூடாரம் வந்து உள்ளே போயிட்டு காட்டுறேன். ஒரு மூணு பேர் தங்கியிருக்கோம். மேக்ஸிமம் வந்து இந்த கூடாரம் வந்து அந்தளவுக்கு பெருசுன்னு கிடையாது, கொஞ்சம் சின்ன கூடாரம் தான். ரெண்டு பேர் தங்குற அளவுக்கு உள்ள கூடாரம். ஆனால் நாங்கள் வந்து இதில் வந்து மூணு பேர் தங்குறோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான். பாய் மே காசும்.
यहाँ बीच में आपका स्वागत है यहाँ पे, आइए।
ஓகே ஓகே, ஸோ இதுதான். ஆ.